அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. D T C P approved plot, town limit, Mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் கொரநாடுன்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவுக்கு பக்கத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. அகலம் இருபத்தஞ்சி, நீளம் ஐம்பதுன்னு சொல்லிட்டு மொத்தம் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது சதுரடி இருக்குது. நல்ல ஒரு டூ பிஹெச்கே ஹவுஸ் கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே டவுன் லிமிட்டில் இப்போ நம்ம பார்க்குற இடம் அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஓரளவு குடியிருப்பு நிறைந்த பகுதியில் தான் இந்த நகர் அமைந்துள்ளது. நகர் பிரிவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. இபி சர்வீஸ் லைன்லாம் பக்கத்துலேயே இருக்குது. குடிக்கிற வாட்டர்லாம் ஒரு நாற்பது அடியிலேயே நல்ல பியூர் வாட்டராக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற இடத்துலேருந்து சர்ச்சு, கோயில், பள்ளிவாசல் எல்லாமே ஒன்றுலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைந்துள்ளது. ஜங்ஷன் கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலையும், mayiladuthurai பஸ் ஸ்டாண்டு கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவிலும் தான் இப்போ நம்ம பார்க்குற இடத்துலேருந்து அமைந்துள்ளது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டு. ரேட்டு ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். இதான் அகலம். இந்த ரெண்டு மஞ்சக்கல் தெரிஞ்ச அதான் அகலம். இருபத்தஞ்சு அடி அகலம். நீளம் இந்த மஞ்சக்கல்லுலேருந்து ஆரம்பித்து ரோடு வரைக்கும் இருக்குது. ஐம்பது அடி நீளம். மொத்தம் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது சதுரடி இருக்குது. சதுரடி ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்க. நெகோஷியேட்டபுள் தான். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசி எண் தொடர்பு கொள்ளுங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.